தண்ணி குடித்தாவே வந்து குறட்டை விடுறதை வந்து தடுக்கலாம். அது எந்த தண்ணி, எப்படி அந்த தண்ணியை நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது என்னென்னா, ஒரு டம்ளர் அளவு வந்து தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அதில் வந்து அரை ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூளை போட்டுக்கோங்க. ஒரு ஏலக்காயை வந்து நல்லா தட்டி அதுக்குள்ளே போட்டுருங்க. அது நல்லா கொதித்து வந்தோடனே அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து தேன் கலந்துக்கோங்க. தேன் கலந்துட்டு அதை கொஞ்சம் வெது வெதுப்பாகவே கொஞ்சமாக குடிங்க, சரிங்களா? அப்படி குடிக்கும்போது பார்த்தா அந்த குறட்டை வந்து சுத்தமாகவே அது அது சரியாகிடும். அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள், ஓகேங்களா? அடுத்து வந்து இதுக்கு ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, நம்ம மெடிசன் நிறையா எடுத்துக்கிறோம், சொல்கிறத எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணோம். இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா வந்து குண்டாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து அதிகமாகவே குறட்டை வரும். அவங்க என்ன பண்ணலாம்னா உடம்பை குறைக்க பழகிக்கலாம், சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, தூங்கும்போது அதாவது என்ன சொல்கிறதுனா, நேராக படுக்காமல் ஒன் சைடு வந்து திரும்பி படுத்துக்கிட்டோமே குறட்டை வந்து வராது. அதோட தூங்குறதுக்கு முன்னாடி வந்து கூலிங்காக வந்து தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வெது வெதுப்பாகவே தண்ணி குடிங்க, அதுதான் நல்லது, ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து தூங்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் நடந்து வந்துட்டு அப்புறம் படுங்க. ஏன்னா கொஞ்சம் நடைப்பயிற்சி இருந்துச்சுனாவே அந்த குறட்டை வர்றது அசதியில் தூங்கிரும், குறட்டை வர்றது நின்றும், சரிங்களா? அதிகமாக குறட்டை வராது. இந்த விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய். இங்கே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.